வணக்கம். என் கையில இருக்க கல் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் வந்து அதை யூஸ் பண்ணவும் செஞ்சிருப்பீங்க. ஆமா, இது வந்து படிகார கல் தான். படிகார கல்லுன்னு சொல்லக்கூடிய ஆலம் ஸ்டோன். இதை வந்து சீனக்காரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. நம்ம முன்னோர்கள் வந்து இதை நிறையவே யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது தலையில இருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம தோல் வந்து வறட்சியா இருக்கிறதோ இல்ல வந்து வெடிப்பு அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் சரி, இதை வந்து கண்டினியூஸா நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது என்னென்ன நன்மைகள் கேட்டீங்கன்னா, முகம் வந்து பளபளப்பாகிறது மட்டும் இல்ல, முகப்பருவா இருக்கட்டும், கரும்புள்ளிகள், ஈவன் கண்ணு கீழே இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளை அகற்றுறதுக்கும் இது ரொம்பவே பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்ல, தேவையற்ற முடிகள், அதாவது பெண் குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு மூக்கு கீழே உடம்புல வந்து தேவையில்லாத முடிகள் நிறைய வளர்ந்துருக்கும். ஸோ அதை அகற்றுறதுக்குமே இந்த படிகார கல்லை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வேர்வை துர்நாற்றம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கிருமி தொட்டாலும் சரி, வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாலேயோ இல்ல கெமிக்கல்ஸ் நிறைய யூஸ் பண்றதுனாலயும் வந்துட்டு வேர்வை துர்நாற்றம் இருக்கும். ஸோ அந்த வேர்வை துர்நாற்றத்தை போக்குறதுக்குமே இந்த படிகார கல்லை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியுமே நம்ம குளிக்கும் போது இதை தேய்ச்சி நம்ம வந்து குளிச்சுட்டு வரும்போது ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கெட்ட வாடையும் துர்நாற்றமும் இருக்காது. அதே மாதிரி முடி அடர் நிறைய அடர்த்தியா வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பொடுகு தொல்லை இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படிகாரக்கல்லை வந்து தண்ணியில ஊற வச்சு ஷியக்கா கூடயோ இல்லை ஷாம்பு கூடயோ கூட நம்ம வந்து தேய்ச்சி யூஸ் பண்ணிட்டு வரும்போதும் நமக்கு வந்து அடர்த்தியான முடி வளருது, பொடுகு இல்லாமலும் இது வந்து பாதுகாப்பு. அண்ட் அதே மாதிரி உடம்புல ஏற்படக்கூடிய எரிச்சலா இருக்கட்டும், இல்ல வெட்டு காயம், ஆஹ் அது மட்டும் இல்ல அந்த சேத்து புண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைக்கு கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். தண்ணியில ஊற வச்சுட்டு கால் பாதங்களுக்கு அடியிலையோ இருந்துச்சுன்னா ஒரு டப்ல தண்ணி நிறச்சி இந்த படிகார கல்லை ஊற வச்சு அதுக்குள்ள நம்ம காலை டிப் பண்ணி வைக்கும் போதும் நமக்கு வந்து புண்கள் எல்லாமே சரியாகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு மட்டும்.